வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் ஷண்முகப்பிரியன், சென்னை ADYAR-லேருந்து. ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, வாக்கியப்படி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, திருக்கணிதப்படி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஒன்று மாறிடுச்சு, இல்லை மாறப்போகுது. ஆனால் ராகு கேது பெயர்ச்சி உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இந்த ராகு பகவான் இதுகாலம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருந்தார். அவர் இப்போ பத்தாம் இடம் வரார். இதுகாலம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த கேது பகவான் நான்காம் இடம் வரார். இதுதான் ராகு கேது பெயர்ச்சியோட நிலை. இது இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலனை செய்யும் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, பொதுவாக ராகு வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்து நன்மையை தான் செஞ்சார். இப்போ பத்தாம் இடம் வரார். பத்து அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம் அப்படிம்பாங்க, அல்லது தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு தீய கிரகம் வருவது சிறப்பு தான். அதனால அது உங்களுக்கு ஒரு நன்மையை தான் செய்ய போகுது. ஆனால் இதில் வந்து நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தை பார்க்கணும். திருக்கணிதப்படி மீனத்துக்கு சனி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றம், வாக்கியப்படி இன்னும் ஓராண்டு காலம் சனி பகவான் அங்கே தான் இருக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கூற்றம் இருக்கு. அப்போ சனி பகவானுடைய பயிற்சி வாக்கியப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான். அப்போ இந்த நேரங்களில் பத்தாம் இடத்துல சனி ராகு இருப்பதாக ஒரு இமேஜினேஷனுக்கு நம்ம வரணும். ஆனால் பொதுவாக ராகு பத்தில் வந்தால் நன்மையை செய்யும். ராகு அப்படிங்கிற இந்த கிரகம் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதில் ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படிம்பாங்க. ஒரு பாம்பு அப்படின்னா ராகு. ராகு இருக்கலாம், ராகு இருப்பது நன்மை தான். அப்போ தொழில் நல்லா நடக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, அப்போ புதிய தொழில் தொடங்கலாமா, இல்லை ஒரு பெரிய முதலீடு போடலாமா அப்படின்னா, அது உங்களுடைய சுய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புத்திகள் நடக்குங்கிறத வச்சு தான் நடக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம அறுதிட்டு கூற முடியும். ஆனால் நடத்துக்கிட்டு இருக்கிற தொழில் பிரமாதமாக நடக்கும். ஏதாவது இருக்கிற தொழிலை எக்ஸ்பான்ஷன் பண்ணலாமான்னா பண்ணலாம். ஆனால் புதிய முதலீடு போட்டு பண்ணணுமா அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து கேட்டு ஆலோசித்து பின்னாடி இறங்குங்க. ஆனால் தொழில் அபரிவிதமாக இருக்கும், வளர்ச்சி உண்டு. உத்தியோகம், அதாவது நீங்கள் வந்து வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனோ இல்லை எதிர்பார்த்த மாதிரியான ஒரு பணவரவோ நீங்கள் எது எங்கேயாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கும்.
பணவரவு, எதிர்பார்த்த பணவரவு, ப்ரமோஷன், அது எல்லாத்துக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த கேது பகவான் இது காலம் வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருந்தார். அவர் இப்போ நாலாம் இடம் வர்றார். இந்த நாலாம் இடத்துல கேது வர்றதுனால கொஞ்சம் உடல் ரீதியாக உபாதைகளை கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவை கொடுக்கும். இந்த நாலாம் இடம் அப்படிங்கிற இடம் வந்து தாயாரை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஒன்று உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகலாம், இல்லது உங்களுடைய தாயாருடைய ஹெல்த்தில் ஏதாவது சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்து விலகிடும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வாய்ப்பு உண்டு கேது நாலாம் இடம் வர்றதுனால. சில பேருக்கு என்ன பண்ணுவோம்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணுற நேரமே இதுதான். அதனால் நிறைய ஒர்க், அதாவது ஒரு ரெஸ்ட் இல்லாமல் நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. பணம் நிறையா வரும், ஆனால் தூங்குறதுக்கோ சாப்பிட்றதுக்கோ நேரம் இல்லாமல் அதிகமாக அவங்க வந்து ஒர்க்கு டென்ஷன்லேயே இருப்பாங்க. ஸோ சில பேருக்கு அந்த மாதிரியான ஒரு நிலையும் கொண்டு போய் விட்டுரும். அப்போ சதா சர்வகாலமும் அவங்களுடைய ஓய்வு இல்லாமல் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ ரெஸ்ட் எடுக்க நேரம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு நேரத்தால் அந்த மாதிரி ஒரு நிலையும் ஏற்படுத்தும். அதாவது பார்த்தா அது கெடுதல் மாதிரி தெரியும், ஆனால் பண வரவு வரும். சாப்பிட உட்காருவீங்க, நாலு ஃபோன்ஸ் வரும், அதுக்கப்புறம் திடீர்னு ஒருத்தர் எமர்ஜென்சியாக கூப்பிடுவார், எந்திரிச்சு நீங்கள் போயிடுவீங்க. இந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து உணவு உறக்கத்துக்கு நேரம் இருக்காது. அப்போ உழைப்பை கொடுக்கக்கூடிய நேரம், வருமானத்தை கொடுக்கும். ஆனால் ஹெல்த்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இல்லைன்னா ஹெல்த்து கெட்டு போயிடும். ஹெல்த்து தான் வெல்த்து. ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் நீங்கள் வெல்த் எடுத்துகிட்டு வர முடியும். வெல்த்து மட்டும் இருந்துச்சுன்னா ஹெல்த்து போச்சுன்னா அதை அனுபவிக்க முடியாது. அப்போ அதை அனுபவிக்கிறதுக்கு முதல் தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும். அப்போ உங்களுடைய உடல் நிலையில பாதிப்பை ஏற்படுத்தும். தாயாரின் உடல் நிலையிலையும் சில பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே காலகட்டத்தில் குரு பெயர்ச்சியும் வரப்போகுது. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோ போட போகிறோம். குருவும் உங்களுக்கு இப்போ சாதகமான நிலையில வரப்போகிறார். அதனால் குருவும் உங்களுக்கு சாதகமான நிலையில வர்றதுனால இந்த ராகு கேது பெயர்ச்சி நிறைய நல்லதை செய்யும். குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து உங்கள் தொழில் ஸ்தானத்தை வேற பார்க்க போகுது. அப்போ தொழில் சரியாக நடக்க போகுது, பிரமாதமாக நடக்க போகுது. உங்களுக்கு வந்து இப்போ இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு இந்த மாதிரியான தொழிலை செய்யக்கூடியவர்கள், டெலிகம்யூனிகேஷன் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய அபரிவிதமான லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி இண்டஸ்ட்ரி வச்சு நடத்துகிறவங்க, லேத்து பற்றை இந்த மாதிரி வச்சு நடத்துகிறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே சிறப்பான விஷயங்கள் உண்டு. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து சுப விஷயங்கள் நடக்கும். இப்போ சுப விஷயங்களுக்கான நேரம் இது. சுப விஷயங்கள் அப்படின்னா கல்யாணம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. எஜுகேஷன் அதே மாதிரியான விஷயங்கள், இப்போ குழந்தைகள் படிக்கக்கூடியவர்களாக இருந்தால் படிப்பும் இப்போ வந்து நல்லா கான்சன்ட்ரேஷன் வரும். நீங்கள் விரும்பிய காலேஜில் இடம் கிடைக்கும். ஓவராலாக பார்த்தா இந்த ராகு கேது பயிற்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது.